ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை அடுத்த ஒரு ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியில் கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்துவோம்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் அணியின் கேப்டன் ஆல்ரவுண்டரான ரஷித் கான் கொஞ்சம் சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசுனார், ஏது பேசுனார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆப்கானிஸ்தான் அணிக்கிட்ட மோதினாங்க, சூப்பராக வின் பண்ணிட்டாங்க, ஒன் சைடாக வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரஷித் கான் ரீசெண்டாக பத்திரிகையாளர் சந்தித்தார். அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, நாங்கள் பெரிய பெரிய டீமெல்லாம் அடிச்சிட்டோம். ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா பா பாகிஸ்தான் அடிச்சிருக்கோம், ஆஸ்திரேலியா அடிச்சிருக்கோம், சவுத் ஆஃப்ரிக்கா அடிச்சிருக்கோம், நாங்கள் பெரிய பெரிய டீம் அடிச்சிட்டோம். ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு பெருமை இல்லை, நாங்கள் இந்தியாவை வீழ்த்தணும், அதுதான் எங்களுக்கு பெருமை. இப்போ இருக்கிற கரண்ட் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தான் ரொம்ப வலுவாக இருக்குது மூன்று விதமான ஃபார்மேட்லேயும். அதனால் இந்திய அணியை நாங்கள் கண்டிப்பாக வீழ்த்தினா மட்டும்தான் நாங்கள் ஒரு நல்ல அணியாக உணர்வோம். அதுக்கான வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கான சுச்சுவேஷனுக்கோசரம் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த சுச்சுவேஷன் வரும், சாம்பியன் ட்ராஃபியில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக நாங்கள் இந்திய அணியை வீழ்த்துவோம். அது எங்களுக்கு ரொம்பவே சவாலாக இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் நாங்கள் இந்திய அணியை வீழ்த்துவோம். அப்போ தான் நாங்கள் ஒரு மிகப்பெரிய அணின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களை உணர்வோம். ஏன்னா இந்தியா போன்ற ஒரு அணியை வீழ்த்தினா கண்டிப்பாக நாங்கள் உலகில் தலை சிறந்த அணி தான் நாங்கள் நம்புகிறோம். அதனால் இந்திய அணிக்கான போட்டி நாங்கள் காத்துட்ருக்கோம், கண்டிப்பாக அந்த போட்டியை நாங்கள் வீழ்த்துவோம் இந்தியாவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஷித் கான் பேசியிருக்காருங்க. ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதத்தில் சாம்பியன் ட்ராஃபி வரப்போகுது, ஐம்பது ஓவர் சாம்பியன் ட்ராஃபி. அதில் பார்த்தீங்கன்னா ஏ பவுலில் பார்த்தீங்கன்னா இந்தியா, அப்புறம் பாகிஸ்தானு, நியூசிலாண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் இருக்காங்க. பி பவுலில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, இங்கிலாண்டு, அப்புறம் நம்ம ஆப்கானிஸ்தான், சவுத் ஆஃப்ரிக்கா இருக்காங்க. அதனால் இந்த போல் படி பார்த்தீங்கன்னா இந்தியா ஆப்கானிஸ்தான் மோதுறதுக்கு சான்ஸ் இல்லை. சப்போஸ் ஒரு செமிஃபைனலோ ஃபைனலோ வந்தால் கண்டிப்பாக இந்தியாவும் ஆப்கானிஸ்தான் மோதுறதுக்கு சான்ஸ் கிடைக்குது கிடைக்கும். அதில் பார்த்து அதில் என்ன சொல்கிறாருன்னா ரஷித் கான் கண்டிப்பாக நாங்கள் செமிஃபைனல் வந்து இந்தியா வீழ்த்துவோம் அப்படின்னு முன்கூட்டியே சொல்கிறாரு. ஏன்னா இன்னும் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியே இன்னும் வரலை, அதுக்குள்ளவே நாங்கள் இந்திய அணியை வீழ்த்துவோம் சொல்கிறது கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. பார்க்கலாம் ரஷித் கான், ஏன்னா இப்போ தான் வளர்ந்துட்டு வராங்க, அந்த டீம் இப்போ தான் வளர்ந்துட்டு ஓரளவுக்கு நல்ல டீமாக உருவாகிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கு முன்னே இந்த மாதிரி பேசுறதெல்லாம் தப்புங்க. ஏன்னா கிரிக்கெட்டுன்றது வளர்த்து விடும், அது கரெக்டாக நம்ம வச்சுக்கினா தான். ஆரம்பத்தில் நம்ம கொஞ்சம் ஆடனா கண்டிப்பாக கிரிக்கெட் போய்டும், கேமே போய்டும். எக்ஸாம்பிள் பாகிஸ்தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க எப்போவுமே இந்தியா கிட்ட மோதத்துக்கு முன்னே நாங்கள் இந்தியாவை வீழ்த்துருவோம், இந்தியாவை அடிச்சிருவோம்னு சொல்லிட்டு முன்னாள் வீரர் இருந்து விளையாடுற பிளேயர் வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் ரிசல்ட்டு இந்தியா அணிக்கு ஃபேவராக தான் வரும். அது போல் தான் இவங்களும் இப்போ ரஷித் கானும் இந்தியா அணி விளையாடுறதுக்கு முன்னே நாங்கள் இந்தியா அணி வீழ்த்துறோம்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், என்னதான் தெரியல இந்தியா மேலே பார்க்க, நாங்கள் ஒரு நல்ல கிரிக்கெட்டரும் ஆள் தானே, யாரை பார்த்தாலும் இந்தியாவை ஜெயிக்கணும், இந்தியாவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்குது ரொம்பவே இதுவாக இருக்குது. பரவாயில்ல, பார்க்கலாம். ஏன்னா நிறைய சவால்கள் வந்தால் தான் அந்த அணி எந்த அளவுக்கு ஒர்த்தான அணின்னு தெரியும். இந்திய அணி உண்மையாக ஒரு ஒர்த்தான அணி தான். அதனால் ரஷித் கான் இந்த மாதிரி பேசி பேசியிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.